நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பிலே குறைந்து போனாய், நீ மனம் திரும்பி ஆதி அன்பின் செய்கைக்கு, அந்த செயல்பாடுகளுக்கு நீ வா அப்படின்னு கூப்பிடுறார். தன்மேல உள்ள அன்பிலே நீங்கள் குறைந்து போகிறத அனுமதிக்கவே மாட்டார். குறைந்த போது ஆண்டவர் அவர்களிடத்திலே பேசினார். நீங்க ஐஸ்வர்யவானாகிய வாலிபனை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவன் இவைகளெல்லாம் சிறு வயது முதல் நான் கை கொண்டிருக்கிறேன், என்னிடத்துல என்ன குறை இருக்கு ஆண்டவரேன்னு கேட்பான். இயேசு அவனிடத்தில் பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா. அவன் துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான்னு நம்ம வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவரிடத்துல அன்பு கூற அவனுக்கு மனசு இல்லை, ஆண்டவரிடத்துல அன்பு கூற அவனுக்கு மனசு இல்லை. இப்படி ஆண்டவரிடத்துல அன்பு கூற மனம் இல்லாதவர்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. தேவனிடத்துல அன்பு கூறுகிறதற்கு, தேவனை நேசிக்கிறதற்கு நம்ம எது வேண்டுமானாலும் அவருடைய பலிபீடத்தில் கிடத்தக்கூடிய நபர்களாக நீங்களும் நானும் இருப்பது மிக மிக அவசியம், அவசியம். நீங்களும் நானும் எப்படி இருக்கும்னா, பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம் இன்னதென்று உணர்ந்து அறிவிக்கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவனாய் நீங்களும் நானும் இருப்பது மிக மிக அவசியம். ஆகவே ஆண்டவர் தம்முடைய அன்பை நமக்கு கொடுக்கிறதற்கு நம்மளை நாடி தேடி ஓடி வருகிற தேவனாக இருக்கிறார். நீங்க அவரை விட்டு விலகினாலும் சரி, அவருடைய அன்பை நம்மிடத்துல காண்பிக்கிறதற்கு நம்மளை தேடி வருகிற தேவனாக, நம்முடைய அன்புக்காக ஏங்கி நிற்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய உள்ளத்துக்காக, அன்பின் உள்ளத்துக்காக அவர் ஏங்குகிறார். எங்க வாசிக்கிறோம்? யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4-5 வாசிங்க. உலக சிநேகம், உலகத்தில் அன்பு கூறுகிற அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது தேவனுக்கு எதிரான பகையாய் இருக்கிறது. நீங்க உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூர்ந்தால், நட்பு உள்ளவர்களாக இருந்தால் தேவனுக்கு நீங்கள் எதிரியாக இருக்கிறீர்கள். நம்மில் வாசமாய் இருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் வைராகிய வாஞ்சையாய் இருக்கிறார் என்று வேத வாக்கியம் வீணாய் சொல்லுகிறது என்று நினைக்கிறீர்களா? அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே. இன்னொரு மொழிபெயர்ப்பு இவ்வாறு சொல்லுகிறது, நம்மிடத்துல வாசம் செய்கிற ஆவியானவர் நம்முடைய அன்பின் உள்ளத்துக்காக ஏங்கி நிற்கின்றார். அந்த அன்பு அவரிடத்தில் செல்லாமல் உலகத்திலே செல்லுமானால் அவருக்கு எப்படி இருக்கு? ரொம்ப துக்கமா இருக்கு. அதை அவரால் பொறுத்து கொள்ள முடியாது. எப்படி என்றால், ஒரு கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணும் போது கணவனுடைய உள்ளம் எப்படி இருக்குமோ, ஒரு மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணும்போது மனைவியினுடைய உள்ளம் எப்படி இருக்குமோ அதே போன்ற உள்ளம்தான் உங்களுடைய அன்பு உலகத்திலே போகும்போது, உலகத்தில் உள்ளவைகளிடத்திலே போகும்போது ஆவியானவருடைய உள்ளமும் அதே நிலைமையில தான் இருக்கு. வைராகிய வாஞ்சை என்பதன் பொருள் அதுதான். ஆகவே நம்முடைய உள்ளத்தினுடைய அன்புக்காக நம்மளை தேடி நாடி ஓடி வருகிற கர்த்தர் யோவான் 11ஆம் அதிகாரத்துல 5வது வசனத்துல இவ்வாறு வாசிக்கிறோம். வாசிங்களேன். இயேசு மார்த்தாளிடத்திலும்
அவளுடைய சகோதரியிடத்திலும்
அவளுடைய சகோதரனிடத்திலும் அவங்க ரெண்டு பேருடைய சகோதரனாகிய லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார்.
லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார்.
இந்த மூணு பேருமே ரொம்ப பெரிய அப்பாட்டக்கர்ஸ் கிடையாது, சமுதாயத்துல பெரிய உயர்வில் உள்ளவங்க கிடையாது, சாதாரணமான பாமர மக்கள். ஆனா இந்த மூணு பேருனா இயேசுவுக்கு ரொம்ப பிடிக்குது. இயேசு அன்பாயிருந்தார். தன்னுடைய அன்பை அவர்களிடத்தில் காண்பிக்கத்தக்கதாக அவர்கள் இடம் கொடுத்தார்கள். ரொம்ப சிம்பிள். இயேசு எல்லாரையும் நேசிக்கிறார், இயேசு எல்லாரையும் அன்பு செய்கிறார். அவங்கவுங்க எந்த அளவுக்கு இடம் கொடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவருடைய அன்பை வெளிப்படுத்துவார். உலகத்தின் மேல் உள்ள அன்பை அவர் வெளிக்காட்டினார், சபையின் மீது உள்ள அன்பை அவர் வெளிக்காட்டினார். நீங்க இடம் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், உங்க மேல எந்த அளவுக்கு அவர் அன்பா இருக்கிறார்ன்றத அவர் செயலின் மூலமாக வெளிக்காட்டுவார். பர்சனலா உங்களோடு அவர் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். மார்த்தாளிடத்திலும் மரியாளிடத்திலும் லாசருவினிடத்திலும் இயேசு அன்பாய் இருந்தார். உங்களிடத்திலும் அவர் அன்பாய் இருப்பார். எந்த அளவுக்கு நீங்க இடம் கொடுக்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்கு. பேதுருவை கவனிச்சு பாத்தீங்கன்னா யோவான் 21ஆம் அதிகாரத்துல இயேசுவை மறுதலித்த பிற்பாடு நொந்து போய் குற்ற உணர்வும் மனசோர்வும் உடையவனாக இயேசுவை விட்டு விலக பார்த்தான். ஆனால் தன்னை விட்டு விலகுகிறதை இயேசு விரும்பவில்லை. தன்னை மறுதலித்து விட்டானே என்று சொல்லி மனம் புண்படவில்லை. நாம மனம் புண்பட்டுறோம். மனம் புண்படுதல், இப்படி பேசிட்டானே, இப்படி செஞ்சிட்டானே. இயேசுவை பேதுரு மறுதலித்தது உண்மைதான், அப்படி செய்யக்கூடாது, உண்மைதான். அது ஆண்டவருக்கு கொஞ்சம் வருத்தம் தான், அதுல வருத்தம் இல்லாமலாம் இருக்காது. இப்படி பேதுரு மறுதளிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் தான். ஆனா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். அதன் பொருட்டு பேதுருவை அவர் தள்ளல, புறக்கணிக்கல, தண்டிக்கல. அந்த பலவீனத்தை ஏற்றுக்கொண்டார், சகித்து கொண்டார். அந்த குற்றம் இயேசுவை பாதிக்கவில்லை. இயேசுவுக்கும் பேதுருவுக்கும் உள்ள இடையே உள்ள நட்புறவு, அந்த அன்பை அது உடைக்கவில்லை. பேதுரு செஞ்ச செயல் பேதுரு மேலுள்ள இயேசுவின் அன்பை உடைக்கவில்லை, உறவை அறுக்கவில்லை. பேதுருவை இயேசு தேடி சென்றார். தேடி சென்று நீ என்னை நேசிக்கிறாயா, என்னை அன்பு செய்கிறாயா அப்படின்னு கேட்டு அவனிடத்தில் ஒப்படைத்திருந்ததை மேலுமாக அவனுக்கு கொடுத்து அவனை உறுதிப்படுத்துகிறார், அவனை ஸ்திரப்படுத்துகிறார், அவனை குணப்படுத்துகின்றார். Praise Lord. So அன்புக்காக ஏங்கி நாடி ஓடி தேடி வருகிற கர்த்தரை குறித்து நீங்க பார்க்கும். இப்படிப்பட்ட கர்த்தர் நமக்கு இருக்கின்றபடினால நாமும் அவரது அன்பை அறிந்து உணர்ந்தவர்களாக அவரை நாடி தேடி சென்று அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். Praise Lord.